தலை'சிறந்த விலங்குகள், உலகின் மிகப்பெரிய தலை கொண்ட விலங்குகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இந்த பூமியில் வாழும் விலங்குகளில் சிலவற்றுக்கு தலைப்பகுதி மிகவும் பெரிதாக இருக்கிறது. இந்த பதிவில் மிகப்பெரிய தலைகளை கொண்ட சில விலங்குகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நீல திமிங்கலம், அதாவது பார்த்தீங்கன்னா பூமியில் உள்ள மிகப்பெரிய விலங்குகளில் நீல திமிங்கலம் முதல் வகிக்கிறதுன்னு சொல்லலாம். இதனுடைய தலை சுமார் 18 அடி, அதாவது 5.5 மீட்டர் நீளமுடையதாம். இதன் மொத்த உடலில் சுமார் 25% தலைப்பகுதி மட்டும் இருக்கிறதா. இது தினமும் உணவாக பல டன்கள் அளவில் மீன்களை விழுங்குறதா. மற்றது பார்த்தீங்கன்னா திமிங்கல சுறா. இது மிகப்பெரிய மீன் இனமாகும். பெரிய தலையும் கொண்டுள்ளது. பிற திமிங்கலங்களை விட அளவில் சிறிதாக இருந்தாலும் இதனுடைய தலையின் அளவு அகலமாகவும் பெரிதாகவும் இருக்கிறது. இந்த சுறாக்கள் 40 அடி நீளம் வரை வளரக்கூடியவை. இதனுடைய தலை அகலமாகவும் தட்டையாகவும் இருக்கும். இது மெதுவாக நகரும் இயல்புடையது. மணிக்கு 2 மைல் வேகத்தில் அமைதியாக பயணித்து சிறிய உயிரினங்களை இருக்கிறது. திமிங்கல சுறாக்கள் மென்மையான ராட்சதர்கள் என்று அழைக்கப்படுகிறது. இவை 5 அடிக்கு மேல் நீளமான வாய் கொண்டவையாம். உலகிலும் உள்ள வெப்பமண்டல பெருங்கடல்களில் இவை வாழும்னு சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க யானை. நிலத்தில் வாழும் உயிரினங்களில் மிக பெரிதுதான் ஆப்பிரிக்க யானை. இதனுடைய பெரிய காதுகள், வலுவான தண்டு தசைகள், மற்றது தந்தங்களை தாங்கும் அளவிற்கு பெரிய தலை இருக்கிறது. உடல்ல வெப்ப ஒழுங்கு முறைக்கும் பிற யானைகளுடனான தகவல் தொடர்புகளுக்கும் தாவர வகை உணவை தேடுவதற்கும் இந்த தலை உதவுகிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா காட்டெருமை. காட்டெருமையின் தலை பெரிதாகவே இருக்கும். இதனுடைய தலையில் இருக்கக்கூடிய கனமான கொம்புகள் தன்னை தற்காத்து கொள்ளவும் பிற மிருகங்களை ஆதிக்கம் செலுத்துவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. இதனுடைய அகன்ற மண்டையோடு கடினமான பொருட்களை மெல்வதற்கு தேவையான சக்தி வாய்ந்த ஒரு தாடை தசைகளை ஆதரிக்கிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.